காலமே தேவனை தேடு, ஜீவ காருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு இந்த புதிய நாளை கர்த்தர் நமக்கு காண செய்த கிருபைக்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு வித்தியாசமான வார்த்தையை கொண்டு நம்மிடத்தில் இடைபட இருக்கிறார். இங்கே எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே படிக்கும்போது, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று அங்கே எரேமியா தன்னுடைய விசுவாசத்தை அங்கே அறிக்கை செய்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு சிறை வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த அந்த எரேமியாவின் வாயிலிருந்து கர்த்தர் அவருக்கு கொடுத்த அந்த விஸ் ஒரு அனுபவத்திலிருந்து அவர் ஒரு விசுவாசமான வார்த்தையை அங்கு முன்வைக்கிறார். அதனால தான் பதினேழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவரீர் உம்முடைய மகாபலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய புயத்தினாலும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர், உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நான் ஒரு ஒரு சிறிய ஒரு எடுத்துக்காட்டை நான் கூறப்போகிறேன். அவர் எப்படிப்பட்ட அதிசயங்களை செய்கிறவர். நாம் இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து படிக்கும்போது அங்கே இந்த சகோதரர்களும் இந்த யோசேப்பும் சந்தித்துக் கொள்கிறார்கள். இங்கே யோசேப்பும் சகோதரர்களும் சந்திக்கிற வேளையிலே இந்த யோசேப்பை அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுத்தினார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தர் அந்த சகோதரர்களுக்கு முன்பாக அந்த யோசேப்பை உயர்த்தினார். எனக்கு அன்பானவர்களே, அந்த இடத்துல யோசேப்பை குறித்து பயம் பய பயந்து கலங்கி போய் நிற்கிறார்கள். அந்த இடத்துல யோசேப்புக்கு முன்பாகவே அவர்கள் ஒரு தன்னுடைய குற்றத்தை அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். எங்கேயோ இருந்த இந்த சகோதரர்கள், எகிப்து தேசத்துல இருந்த யோசேப்பின் முன்பாக எங்கேயோ இருந்த சகோதரர்களை அவனுக்கு முன்பாக அழைத்து வந்த ஆண்டவர் என்பதை நாம் படிக்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இராது. வேதத்தில் நாம் அநேக இடத்துல நாம் படிக்க முடியும். இன்றைக்கு உங்களுடைய வாழ்விலே ஏதோ ஒரு அதிசயம் நடக்கவில்லையே என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? ஏதோ ஒரு வாழ்க்கையில இந்த அதிசயம் நடந்து விடாதோ என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? நீங்க கர்த்தரிடத்துல உங்க உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. இந்த எரேமியாவும் கூட கர்த்தருக்காக தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்த மனிதன். அதனால்தான் இந்த வார்த்தையை அவனால் சொல்ல முடிந்தது விசுவாசத்தோடு. அவனை அவ்வளவு பெரிய அதிசயங்களை அவன் பெற்றுக்கொண்டவனாயிருந்தான். எனக்கு அன்பானவர்களே, நாமும் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். அவர் நமக்கு பெரிய அதிசயங்களை செய்ய போகிறார் என்று விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குவோம். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Have a good day.